ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம். இந்திய அரசின் இறையாண்மையை கட்டி காக்கும் ஆர்ப்பாட்டம்.
அந்த சகோதர சகோதரிகளே, இந்நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டிருக்கும் தாய்மார்களே, காவல் உளவு துறைகளை சார்ந்த அதிகாரிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்கின்ற பிரார்த்தனையோடு என்னுடைய கண்டன உரையை துவங்குகிறேன். கொட்டும் மழையாக இருந்தாலும் இத்தேசத்தில் கொட்டி கிடக்கக்கூடிய அநியாயங்களை செய்யக்கூடிய பாஜகவை கிழித்து தொங்கிவிடுவதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே கூடியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய ஒன்றிய அரசு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக புலர் பொழுது போம்பொழுதும் தெரியாமல் இம்மக்கள் மீது அடக்குமுறை செய்வதை ஒன்றைய இலக்காக கொண்டு ஒன்றிய அரசு பயணித்துக் கொண்டிருக்கின்றது. தங்களுடைய ஆட்சி இருக்க வேண்டும், தான் நாற்காலியில் தொடர்ச்சியாக அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இந்திய நாடு அமைதியாக இருந்துவிட்டால், அண்ணன் தம்பிகளாக நாம் எல்லாம் வாழ்ந்துவிட்டால், ஜாதி மத இன எந்த பேதமும் இல்லாமல் ஒற்றுமையோடு நாம் வாழ்ந்துவிட்டால் தங்களுடைய ஆட்சி நிலைக்காது என்பதை புரிந்து கொண்ட இந்த பாஜகவை சார்ந்தவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை தேசத்தில் அன்றாடம் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தியை பார்க்கலாம். கீழ் இருந்து மேல வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களாகட்டும் எம்பிக்களாகட்டும் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் எப்படி இருக்கிறது? தேசத்தை பிளவுபடுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்தியா என்கின்ற இந்த தேசம் உலக அளவிலே ஏழாவது பெரிய நாடு. இந்திய நாடு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, அழகிய ஜனநாயக நாடு என்று பெயர் பெற்ற இந்த தேசம் அழுகிய ஜனநாயக நாடாக இன்று மாறி போய் கொண்டிருக்கிறது என்றால் இதை கீறி கிழித்தவர்கள் இந்த பாஜக காரர்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த நாட்டை கட்டமைக்கக்கூடிய நேரத்திலே அழகான மூன்று நான்கு அடிப்படைகளை கொண்டு இந்த தேசத்தை கட்டமைத்தார்கள். இந்த நாடு ஜனநாயக நாடு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆட்சிதான் இந்த தேசத்திலே நடைபெற வேண்டும் என்பது அடிப்படையாக வைக்கப்பட்டது. அடுத்ததாக மதச்சார்பில்லாத நாடு, இந்திய நாடு என்பது எந்த மதத்தையும் சாராத ஒரு நாடு. இந்திய நாட்டிற்கென்று எந்த மதமும் இல்லை.
பள்ளிக்கூடங்கள் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது, அலுவலகங்கள் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது, கடைகள் எல்லாம் வியாபாரம் இல்லாமல் மூடி கிடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மக்கள் எல்லாம் தங்களுடைய இல்லங்களிலே முடங்கி இருக்கின்ற இந்த நேரத்திலே ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் இங்கு ஒருங்கிணைந்து அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை மீட்பதற்காக ஒன்றிணைந்திருக்கிறார்கள். இதை நீங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். எங்கள் உயிர் போனாலும் நாங்கள் பள்ளிவாசலை காப்போம். இதை ஆளக்கூடிய அரசுகளுக்கு, குறிப்பாக இங்கிருக்கக்கூடிய தமிழக அரசியல் ஆட்சி தலைவர்களுக்கு கொண்டு சேர்த்து விடுங்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நீதி கேட்டு நியாயம் கேட்டு வீதிக்கு வந்த ஆர்ப்பாட்டம். உரிமையடா, உரிமையடா, எங்களின் ஆலய வழிபாடு இத்தேசம் தந்த உரிமையடா, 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 எங்களின் ஆலய வழிபாடு இத்தேசம் தந்த உரிமையடா. இழந்தோமே, இழந்தோமே, பாபர் மசூதியை இழந்தோமே. இழப்போமா, இழப்போமா, இனி ஒரு மசூதியை இழப்போமா? கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஊபியாலும் யோகி அரசை, ஊபியாலும் யோகி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். ஊபியாலும் யோகி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். சீண்டாதே, சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே,
முஸ்லிம்களை சீண்டாதே,
முஸ்லிம்களை சீண்டாதே,
உன் ஈடு பதவியை தக்க வைக்க முஸ்லிம்களை சீண்டாதே,
முஸ்லிம்களை சீண்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அகழ் ஆய்வின்
அகழாய்வின் பெயராலே
ஐந்து முஸ்லிம்களை கொன்று குவித்த
ஐந்து முஸ்லிம்களை கொன்று குவித்த
இரக்கமற்ற யோகி அரசை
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 வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
யோகி அரசே, யோகி அரசே,
யோகி அரசே, யோகி அரசே,
காட்டு மிராண்டி யோகி அரசே,
காட்டு மிராண்டி யோகி அரசே,
கடவுளின் பெயரை சொல்லி சொல்லி
கடவுளின் பெயரை சொல்லி சொல்லி
கலவரம் செய்யும் யோகி அரசு,
கடவுள் செய்யும் யோகி அரசே,
இரக்கமற்ற யோகி அரசின்
இரக்கமற்ற யோகி அரசு
ஈனச் செயலை கண்டிக்கிறோம்.
ஈனச் செயலை கண்டிக்கின்றோம்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.